மெகாபோன் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. செல்போனில் சீரழியும் இளைய சமுதாயம் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குழந்தைகளை, சிறுவர்களை அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் செல்போன் என்பது இன்றியமையாத ஒரு பொருளாக இருந்தாலும் அது நமக்கு எதிராக குழி பறிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சைத்தானாக இருக்கிறது என்பதை நம்ம மறுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஏதோ உலக தகவல்களை பார்க்குறோம், நம்ம விரும்பியவர்களுடன் பேசுகிறோம், பல அரட்டையான விஷயங்களை மன மகிழ்ச்சிக்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்ற ஒரு வகையை தாண்டி குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள் கேம் என்ற பேரில் அடிக்ட் ஆகி அதிலேயே மூழ்கி கிடக்கக்கூடிய, விளையாட்டு என்று உள்ளே போய் அதிலேயே மூழ்கி கிடந்து சோறு சாப்பிடுவதாக இருந்தாலும் ஃபோனை கொடுத்தா தான் சோறு சாப்பிடும். பால் குடிக்கக்கூடிய குழந்தை பாலை குடிப்பதாக இருந்தாலும் ஃபோனை கொடுத்தா தான் பால் குடிக்கும். அப்படியான ஒரு நிலைமைக்கு அந்த குழந்தைகள் அடிக்ட் ஆகி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அதனுடைய மூல வளர்ச்சி ரொம்ப மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு மனநோயாளிகளாக, மனப்பிறழ்வு நோயாளிகளாக மாறக்கூடிய இன்றைய விஞ்ஞான ரிப்போர்ட்டுகள் சொல்லி கொண்டிருக்கிறது. நீங்கள் கூட பார்க்கலாம், நிறைய வீடியோக்களை உங்களுக்கும் காமிச்சிருப்பாங்க. சும்மா வெறுங்கையை போட்டு செல்போனை நோண்டுற மாதிரி பிள்ளைகள் போட்டோ, தூக்கத்தில் காதில் ஃபோன் பேசுகிற மாதிரி. அதே மாதிரி சின்ன பிள்ளைகள் எந்த ஒரு பொருளை சோப்பு கட்டி எடுத்தாலும், ஒரு பஞ்சு பாக்கெட் எடுத்தாலும், எதை எடுத்தாலும் காதில் வச்சு, எதை எடுத்தாலும் வாயில் வைக்கக்கூடிய வயசு தான் குழந்தையுடைய வயசு. ஆனால் இன்னைக்கு எதை எடுத்தாலும் காதில் வச்சுக்கிட்டு அலோன்னு சொல்கிற மாதிரி அளவுக்கு ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இப்படியா நீங்கள் குழந்தைகளை வளர்த்து உருவாக்குவீர்களே ஆனால் அந்த குழந்தை ஆரோக்கியமான குழந்தையாக, மூல வளர்ச்சி உள்ள ஒரு குழந்தையாக இருக்காது. குழந்தைகள்லையே இன்னைக்கு அப்படி போயிட்டாங்க. ஏதோ ஒரு வாய்க்கு சாப்பிடுதுங்கிறதுக்காக நம்ம அந்த குழந்தை கையில் ஃபோனை கொடுத்து விட்டு நாளைக்கு அந்த ஃபோனை கொடுக்கவில்லை என்றால் சாப்பிட மாட்டோம். எத்தனை நாள் கொடுக்காட்டாலும் சாப்பிடாத குழந்தைகள்லாம் இருக்குது. பிடிவாதமாக இருக்கக்கூடிய, அழுது சாதிக்கக்கூடிய குழந்தைகளாக அது மாறிவிடுகிறது. நாளைக்கு நீங்கள் அந்த குழந்தை சாப்பிடணுங்கிறதுக்காக அந்த ஃபோனை கையில் கொடுக்குறீங்க. இந்த குழந்தையினுடைய படிப்பு ஏறவே ஏறாது. இந்த குழந்தைக்கு மார்க்க சம்பந்தமான கல்விகள் ஏறவே ஏறாது. அல்லாஹ் பற்றி உண்டான சிந்தனைகள் ஏறவே ஏறாது. மறுமை பற்றி உண்டான சிந்தனைகள் ஏறவே ஏறாது. தாய் தகப்பன் மீது இருக்கக்கூடிய பாசங்கள் வரவே வராது. எல்லாமே இந்த ஃபோனு தான். ஃபோன் இல்லை என்றால் அந்த பெண்கள், அந்த பிள்ளைகளுடைய உலகம் இல்லை என்ற அளவுக்கு போயிட்டாங்க. அப்போ சிறு குழந்தையாக இருக்கக்கூடியவர்களுடைய நிலைமை இப்படி இருக்குது. ஓரளவு அஞ்சு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர் கேம் என்ற பேரில் உள்ளே போய் அதில் அடிக்ட் ஆகி அதுக்கு வந்து என்னது ஆன்லைன் கேமும் நெட்டு கேமுன்னு போட்டு உட்கார்ந்து அதிலேயே மூழ்கி கிடக்கிறாங்க. தொழுக போகிறது கிடையாது, ஓத போகிறது கிடையாது, சரியான முறையில் சாப்பிடுவது கிடையாது. இப்படியாக அதுக்கே அடிமையாக இருக்கிறாங்க. இதையெல்லாம் பெற்றோர்கள் கண்டும் காணாமல் இருக்கிறாங்க. எதை நம்ம புள்ள போனை தானே வச்சிருக்குது. இந்த போனுடைய கலாச்சாரம், போனை கையில கொடுக்க நீங்க ஆரம்பித்து விட்டீர்களே ஆனால் அது ஒரு கட்டத்தை தாண்டி கேம் விளையாடி கொண்டிருந்த அந்த குழந்தைகள் அதற்காக உயிரை மாய்க்கக்கூடிய நிலைமையெல்லாம் வருகிறது. எல்லாம் அந்த கேம்லேயே சொல்லி கொடுக்குறாங்க. ட்விஸ்ட்ன்ற பேரில் வந்து இந்த ஸ்டெப்பு நடத்த, அந்த அதை செய்யணும், அந்த இதை செய்யணும், கையில் அறுத்து ரத்தத்தை காட்டணும், மூக்கில் கீறி ரத்தத்தை காட்டணும், மேலே இருந்து கீழே விழுந்து காட்டணும், இப்படியெல்லாம் அவங்க என்ன செய்கிறாங்க, டெஸ்ட்டு வச்சு அந்த குழந்தைகளை முடமாக்கி கடைசியில் புணமாக்கக்கூடிய காட்சிகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டிய பிள்ளைகளாக இருப்பார்களே ஆனால் ஒரு பருவ வயதை அடைந்த, ஒரு டீனேஜ் பருவத்தை அடைந்த அந்த குழந்தைகள், அந்த பிள்ளைகள் கையில், இந்த இளைஞர்களுடைய கையில் செல்போன் போய் சமுதாய சீரழிவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. செல்போன் வந்து நல்ல நல்ல பயன்பாடுகளும் இருக்கிறது. ஒரு சார்பாக கூர்மையாக இருக்கக்கூடிய கத்தி மாதிரி தான். அந்த கத்தியை பயன்படுத்த தெரிந்தவர்கள் தான் பயன்படுத்தணுமே ஒழிய அனைவர் கையிலையும் கொடுக்கக்கூடாது. நீங்க சின்ன குழந்தை கையில பிளேடை கொடுப்பீங்களா? நீங்க கூர்மையான கத்தியை கையில கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஏன் கொடுக்க மாட்டீங்க? அந்த குழந்தைக்கு அதை பத்தி தெரியாது, கையை அறுத்துக்கிறேன், உடம்புல கீறிக்கிறோம் என்ற ஒரு அச்சம் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த செல்போனுகளை வந்து கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த டீனேஜ் பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு செல்போனை கொடுத்து அது கெட்ட கெட்ட காட்சிகளையும் படங்களையும் நம்ம போய் பார்க்காவிட்டாலும் அவனே அனுப்பி விடுறான், அவர்களே பார்க்க வைக்கிறான். நாளைக்கு கெட்டு நாசமா போய் காதலுங்கிற பேர்ல ஓடி போய் கடைசியில சமுதாயத்தினுடைய சாபக்கேடாகவும் குடும்பத்தை நடுத்தருவுல நிப்பாட்டக்கூடிய, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் மாளக்கூடிய அளவுக்கு, வெளியில நடமாடக்கூடிய அளவுக்கு காட்சிகளும் காரணங்களும் நடக்கிறது என்றால் எல்லாத்துக்கும் இந்த காரணம் செல்போன்கள் தான். அது மாதிரி செல்போன்ல மூழ்கி இருக்கக்கூடிய பெண்கள் கணவனை மதிக்கிறது கிடையாது, கணவனுக்கு கட்டுப்படுறது கிடையாது, கணவனோட சந்தோஷமாக இருக்கிறது கிடையாது. அப்படியான ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறது. அதே மாதிரி செல்போன்ல மூழ்கி இருக்கக்கூடிய ஆண்கள் மனைவியை மதிக்கிறது கிடையாது, மனைவி மேல ஆசபாசங்கள் காட்டுவது கிடையாது. பொழுதுனேக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போனை நோண்டிக்கிட்டே இருக்கிறது. ரெண்டு பேரும் உட்கார்ந்தா ஒரு காலத்துல புறம் பேசுனது ஒரு பக்கம், இப்ப ஒருத்தனா உட்கார்ந்து புறம் பேசிக்கிட்டு இருக்கிறான். புறம் பேசுறான் ரெண்டு பேர் வேணும், மூணு பேர் வேணும். இன்னைக்கு தனியாக ஒருத்தன் உட்கார்ந்துக்கிட்டு புறம் பேசிக்கிட்டு இருக்கிறான். போன்ல எவன்ட்டையாவது எவனையாவது கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கிறான். கெட்ட கெட்ட படங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அசிங்கங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது சமுதாயம். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அவரவர்கள் சிந்திக்கக்கூடிய வயசுல சிந்திக்க வேண்டும். பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் குழந்தைகளை சரியான முறையில வளர்க்க வேண்டும். குழந்தை கையில போனை கொடுக்காதீங்க, அதற்கு அது தேவையே கிடையாது. போன் என்பது யூஸ் பண்ணக்கூடிய வயசு அதுக்கு கிடையாது. அதுல வரக்கூடிய அந்த அல்ட்ரா கதிர்கள் என்பது குழந்தைகளை பெருமளவுல பாதிக்கக்கூடியது. போனை நம்ம சும்மா கையில வச்சிருக்கோம், அதுவா ஒர்க் ஆகுமா? அது அது எல்லாமே நெட்டு வழியாக கதிர்கள் வழியாகத்தான் இது உபயோகப்படுகிறது. அது வந்து குழந்தைகளுடைய மூளையை பாதிக்கக்கூடியது, குழந்தைகளுடைய ஆண்மையை பாதிக்கக்கூடியது. அப்ப இந்த மாதிரி செல்போன் வந்து சிறு குழந்தையிலிருந்து முதியவர்கள் வரையும் அது வந்து ஒரு பெரிய சைத்தான் என்பதை விளங்கிக் கொள்ளுங்க. செல்போன் என்பது பெரிய சைத்தான். சைத்தானை கையில கொடுத்து வச்சுட்டு அவன் அந்த பிள்ளை நல்லா வருமா? அந்த குடும்பம் உருப்படுமா? அது பயன்படுத்த வேண்டிய முறையில பயன்படுத்தினால்தான் அது பயனுள்ளதாக இருக்குமே ஒழிய, இல்லை என்றால் நம்மளை வந்து என்ன செஞ்சிடும், நம்மளை வந்து வழிகேட்டில் கொண்டு போய் சேர்த்துரும், நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும், இந்த உலகத்தை நமக்கு பாழாக்கி விடும் என்று கூறி இதில் செல்போன் கலாச்சாரத்தை இந்த குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அப்படி தவறி விடுவீர்களே ஆனால் அந்த பிள்ளையை நீங்கள் மறந்து விடுங்கள் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.